ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எத்திராஜா ராமானுஜா குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். கனவு பயன்கள், கனவு பலன்கள், கனவு பயன்கள், கனவோட பலன்கள். ஸோ ரெண்டுத்தையும் பார்ப்போம், சரிங்களா? இதுவரை கனவு வரும்போது மனிதர்களை பற்றி பார்த்தோம். பொருட்கள், பலதரப்பட்ட பொருட்கள், கட்டிடங்கள், பஞ்சபூதங்கள், பறவைகள், தானியங்கள், தாவரங்கள், விலங்குகள், கோவில்கள், இவ்வளோ விஷயத்தையும் பல எபிசோடில் நம்ம பார்த்தோம். இப்போ கடைசியாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஸோ பல விஷயம் நம்ம கனவுல வரும். ஸோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா, அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம், சரியா? ஸோ இது சிலருக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த லிஸ்ட்லேயே இல்லாமல் நிறைய விஷயம் வரும். ஸோ அதனால் என்னென்ன பலன் பயன் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம், சரியா? சரி. அம்மை நோயால் உடம்புல கொப்பளம் உண்டாவது போல கனவு கண்டால் தனலாபம் ஏற்படும் என்பதை குறிக்கும், சரியா? ஆழமான கிணற்றை கனவில் கண்டால் உங்கள் கருத்துக்கள் மற்றும் செயல்கள் எப்போதும் உறுதுணையாய் இருக்கும் என்று பொருள். இனிமையான பாடலை கேட்பது போல கனவு கண்டால் குடும்பத்தில் துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும் என்பதை குறிக்கும். இசை நிகழ்ச்சி ஒன்று நீங்கள் ரசிப்பது போல கனவு வந்தால் பெரிய மனிதர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுன்னு பொருள். இருளை காண்பது போல கனவு கண்டால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குறிக்கும். இந்திர தனுசு, அதாவது வானவில்லை கனவில், வானவில், வானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வானவில் தெரியும். கனவில் கண்டால் குடும்பத்தில் இருப்பவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும் என்பதை குறிக்கும். உப்பளத்தை கனவில் கண்டால் விருந்துக்கு போகப் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு இடத்திற்கு காலதாமதமாக செல்வது போல கனவு கண்டால் மற்றவர்கள் உங்களை மதிக்காமல் அலட்சியமாக நடந்து கொள்கிறார்கள் என்ற மனக்குறை உங்களுக்கு இருக்கும் என்பதை குறிக்கும். ஒரு தேரை நீங்கள் கனவு கண்டால், உங்கள் விரோதிகள் செய்யும் முயற்சி அவர்களுக்கே சிக்கலாக அமையப்போகுது அப்படின்னு அர்த்தம். இனிமையற்ற சங்கீதம் கனவுல வந்தால் உங்கள் புகழுக்கு களங்கம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஒரு குரலை கேட்பது போல் கனவு கண்டால் ஒரு முக்கியமான பிரச்சனையை தீர்க்க நீங்கள் யாருடைய யோசனையும் கேட்காமல் நீங்களாகவே சிந்தித்து அதனை தீர்க்க வழி தேடுங்கள் என்று சுமூகமாக பொருள்படும்.
ஓடிக்கொண்டிருப்பது போல கனவு கண்டால் நிகழ்கால நிலைமை மேன்மை அடைவதற்கான அறிகுறி ஆகும். கல்யாணம் நடப்பது போல கனவு கண்டால் வியாதியால் துன்பம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். கண்ணீர் விடுவது போல நீங்கள் கனவு கண்டால் உங்கள் தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கும் துன்பங்களும் உங்களிடம் உள்ள அறியாமையும் நீங்க போகுதுன்னு அர்த்தம். கப்பலில் பயணம் செய்து கொண்டிருப்பது போல கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அபாயகரமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். களைப்பாக இருப்பது போல கனவு கண்டால் நீங்கள் வெற்றி பெறும் காலத்தில் இருக்கிறீர்கள். எனவே அதற்கான முயற்சிகளை இன்னும் வேகமாக விவேகமாக செய்தால் வெற்றி உங்கள் கையில் என்று பொருள். கயிற்றை பிடித்து தொங்கும் போது யாராவது நீங்கள் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற கயிற்றை அறுப்பது போல கனவு கண்டால் மோசமான குணமுடையவர்களின் நட்பால் அவதிப்படுவீர்கள். எனவே அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு அவர்களின் நட்பை தூண்டித்து விடுவதன் மூலம் பாதகத்திலிருந்து தப்பிக்கலாம். கயிற்றை இரு கரங்களால் பிடித்து தொங்குவது போல கனவு கண்டால் விபத்துகள் உண்டாகும். ஆகவே பயணத்தின் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. காசி நகரத்தை கனவில் கண்டால் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியில் முடியும் என்பதை குறிக்கும். காசோலையில் ஏதாவது எழுதுவது போல், அதாவது செக் புக், காசோலையில் ஏதாவது எழுதுவது போல கனவு கண்டால் பணம் அல்லது புதிய வருமானம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். குத்துச்சண்டை போடுவது போல கனவு வந்தால் பொருள் விரயம் ஏற்பட போகுது அல்லது எதிரிகளால் துன்பம் உண்டாகும் என அர்த்தம். கெட்டுப்போன உணவை உண்பது போல வயிற்று வலியால் துடிப்பது போல, கெட்டுப்போன உணவை உண்பது போல வயிற்று வலியால் துடிப்பது போல கனவு வந்தால் புது உறவுகள் நேர்மையற்ற முறையில் வரும். பணிபுரியும் இடங்களில் மனம் பேதலிப்பது கூடாது. கட்டுப்பாடுடன் பழக வேண்டும். கொஞ்சம் உஷாராக இருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது சதைத்திரள் ஒட்டியதாக, சதைத்திரள் ஒட்டியதாக உள்ள எலும்பை கனவில் கண்டால் விரைவில் அவர் செல்வந்தராக கூடும் என்பதை குறிக்கும். சாக்கடையை கனவில் கண்டால் நல்ல செயல்களால் இன்பம் உண்டாகும் என்பதை குறிக்கும். சாப்பிடுவது போல் கனவு கண்டால் அதிகார போகம், பணவரவு, உத்தியோக உயர்வு ஏற்படக்கூடும். சித்திரவதை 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 போன்ற அந்த வார்த்தையே எவ்வளோ வலியாக இருக்குது பார்த்தீங்களா? சித்திரவதை செய்வது போல் உங்களுக்குள்ளேயே நீங்கள் நினச்சிங்கன்னா அது வேறு வழியில் உங்களை துன்புறுத்த போகுதுன்னு அர்த்தம். சரியா? சித்திரத்தை கண்டால், அடுத்தது சித்திரம், ஆர்ட், சித்திரம், சித்திரம், ஆர்ட், ஆர்ட். இது பழைய மொழியில் நம்ம சித்திரம் சொல்லுவோம். சித்திரத்தை ஆர்ட், ஓவியம் கண்டால் மனநிறைவு உண்டாகும். சிறு குழந்தை ஒன்று மலர்கொத்து ஒன்றை உங்களுக்கு பரிசளிப்பது போல கனவு வந்தால் உங்கள் காதல் எந்த தொந்தரவும் இன்றி திருமணத்தில் முடிய போகுது அல்லது காதலியின் பதிலுக்கு காத்திருக்கிறீர்களானால் சாதகமான பதில் கிடைக்கும் என அர்த்தம். சிறைச்சாலைக்குள் யாரேனும் அடைபட்டு இருப்பது போல கனவு வந்தால் உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக தவறு செய்துவிட்டு மறைக்க பார்க்கிறீர்கள் என்று பொருள். சுடுகாட்டை கனவில் கண்டால் உடல்நலம் பாதிக்கப்பட போகுதுன்னு அர்த்தம். திருவிழாவில் யாரையாவது தேடுவது போல கனவு கண்டால் வியாபாரம், உறவில் விரிசல் போன்ற சிறு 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 சங்கடங்கள் வரும். காலம் கடத்தி இருந்த விஷயங்களுக்கு புதிய வழி கிடைக்கும். ஆகையால் லாபமும் உண்டாகும். திருவிழா நடப்பது போல கனவு கண்டால் முக்கியமான காரியமாய் ஒரு மனிதரை சந்திக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். அது கண்டிப்பாக நன்மையில் முடியும். துணியை கிழிப்பது போல கனவு கண்டால் உத்தியோகத்தில் மாற்றம், உறவில் விரிசல் போன்றவை உண்டாகும். மனப்பூர்வமாக யாரை நம்பினீர்களோ அவர்களால் தான் பிரச்சனை வர வாய்ப்புண்டு என்று பொருள். தேகத்தில் கொப்பளங்கள் இருப்பது கனவு கண்டால் தேகத்தில் உடம்பு ஃபுல்லாக கொப்பளங்கள் இருப்பதாக கனவு கண்டால் தனலாபம் உண்டாகும் என்பதாக குறிக்கிறது. தேனை பருகுவதாக கனவு கண்டால் தனலாபம் நிச்சயமாக உண்டாகும். தொழில் செய்பவர்கள் அதில் பிரச்சனைகள் எழுவதாக கனவு கண்டால் தொழிலில் சிக்கல்கள் ஏற்படும். தோட்டத்தில் இருப்பது போல கனவு கண்டால் இனிமையான தகவல் கிடைக்கும். அதனால் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நட்பால் நன்மை ஏற்படும். நகைச்சுற்றை, அதாவது நகைச்சுற்றை கனவில் கண்டால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நகைப்பது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட்டு வறுமை உண்டாகும் என்பதை குறிக்கும். இசைக்கருவி சத்தத்தை கேட்பது போல கனவு கண்டால் ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டு அதில் வெற்றி கிடைக்கும் என்பதாய் குறிக்கும். நரம்பு ரத்தம் வருவது போல, அதாவது நாடி நரம்புல ரத்தம் வருவது போல கனவு கண்டால் நஷ்டம் உண்டாகும் என்பதை குறிக்கும். நாட்டிய கச்சேரியில் பங்கேற்பது போல கனவு கண்டால் சேமிப்பு மேலும் உயரப்போகுதுன்னு அர்த்தம். பூமாதேவி படத்தில் கனவில் கண்டால் வெளிநாட்டு பயணங்களில் இருந்து தடைகள் விலகும். நீங்கள் மிகவும் கவலை அடைந்திருப்பது போல் கனவு கண்டால் திட்டமிட்டிருக்கும் காரியம் ஒன்று செய்யவிடாமல் மற்ற வேலைகள் தடுக்கின்றன என்பதை குறிக்கும். நீங்கள் களைப்பாய் ரொம்ப டயர்டாக இருப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு சற்றும் விருப்பமில்லாத காரியம் ஒன்றை செய்யும் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என அர்த்தம். நீங்கள் ஒருவருடைய அடுக்கடுக்காய் கேள்வி கேட்பது போல கனவு கண்டால் கலைத்துறையை அல்லது கல்வித்துறையில் நீங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பெறப்போகிறீர்கள் என அர்த்தம். நீங்கள் நிர்வாணமாய் இருப்பது போல கனவு வந்தால் உங்களுக்கு எவற்றின் மீதெல்லாம் ஆசை இருக்கிறதோ அவையெல்லாம் உங்களுக்கு அலுத்து விடப் போகிறது என்பதை குறிக்கும்.
நீங்கள் யாருக்காவது அன்பளிப்பு கொடுப்பது போல கனவு கண்டால் நீங்கள் பரந்த உள்ளம் கொண்டவராய் இருந்தாலும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயநலவாதிகளாய் இருக்கிறார்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என அர்த்தம். நீங்கள் ஒரு நாடகம் அல்லது நடனத்தை கனவில் கண்டால் உங்களுடைய ரகசியத்தை வெளிப்படையாக அனைவரிடமும் பேசிவிடுவீர்கள் என்று பொருள். நீங்கள் ஒரு குகையின் முன்னால் நிற்பது போல கனவு கண்டால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று பலரால் வற்புறுத்தப்படுவீர்கள் என்று பொருள். ஆகவே திருமணம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தண்ணீரில் தத்தளிக்கும் போது உங்களுக்கு கயிற்றை யாரோ கொடுப்பது போல் இருந்தால் உதவுவது போல் கனவு கண்டால் பெரிய லாபகரமான விஷயங்கள் எதிர்பார்க்காமல் நடக்கும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகளின் தடை விலகும். சரியா? நீங்களே சிறைச்சாலைக்குள் அடைக்கப்பட்டிருப்பது போல கனவு வந்தால் உங்கள் மீது தொடரப்பட்டிருக்கும் பல வழக்குகளில் இருந்து விடுதலை ஆவீர்கள். நீங்களே இசை நிகழ்ச்சியில் பாடுவது போல கனவு வந்தால் பெரும் புகழை அடையப் போகிறீர்கள் என்று பொருள். நீதிமன்றத்தை கனவில் கண்டால் நீதிக்காக போராடி இருந்தால் அதற்கு கைமேல் பலன் கிடைக்கும் என அர்த்தம். அது உங்களுக்கு சாதகமாகவும் மன திருப்தியாகவும் அமையும். கோர்ட் வழக்கு இல்லாதவர்களுக்கு ஏதாவது வழியில் கோர்ட் படி ஏறும் நிலை நிச்சயம் வரும். ஆகவே எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. சரியா? நீங்கள் வாய்விட்டு அழுவது போன்று கனவு வந்தால் தீராத வியாதி ஒன்று சீக்கிரம் தீரும் என்று பொருள். நீங்கள் கல்வி கற்பது போல கனவு வந்தால் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பல அம்சங்களை திருத்திக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள் என அர்த்தம். நிதானமாக செயல்பட்டு அவற்றை எல்லாம் சரி செய்து கொள்ளவும். நீங்கள் மரணம் அடைவது போல் கனவு கண்டால் உங்களை சிரமப்படுத்தி கொண்டிருக்கும் பெரிய கடன் ஒன்று விரைவில் தீரப்போகிறது என்று பொருள். நீங்கள் யாருக்காவது பணம் கொடுப்பது போல கனவு கண்டால் நீங்கள் சிறு முதலீடு செய்து பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கப் போகிறீர்கள் என்று பொருள். ஆகையால் அலட்சியமாக இருக்க வேண்டாம். நீங்கள் ரூபாய் நோட்டுகளை எண்ணி பார்ப்பது போல கனவு கண்டால் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை விட அதிகமாய் செலவழிக்கிறீர்கள் என்று பொருள். ஆகையால் அதை கொஞ்சம் சிக்கனமாக கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் பசியால் வாடுவது போல் கனவு கண்டால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் செய்ய போகும் சிறு முயற்சியில் கூட பெரிய லாபத்தை தேடி கொடுக்க போகிறது என்று பொருள். நெருப்பை பற்ற வைப்பது போல் கனவு கண்டால் முன் கோபத்தில் பெரிய வாய்ப்பை நழுவ விடுவீர்கள். ஆகவே எதற்கும் கோபப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்கள்.
நெருப்பு உங்களை சுற்றி எரிவது போல கனவு கண்டால் உடல் பலவீனத்தால் அவதிப்பட்டிருப்பவர்கள் அந்த பலவீனம் இருக்கும் இடம் தெரியாமல் உங்களுக்கு உடலுக்கு புதிய தெம்பும் பலமும் கிடைக்கும். உங்கள் செயலுக்கு யாராவது இடையூறு செய்து கொண்டு இருந்தால் இனி அவர்களால் தொல்லை இருக்காது என அர்த்தம். நோய் ஏற்பட்டு உடல் வருந்துவதாக கனவு கண்டால் பொருள் சேர்க்கை உண்டாகும். பட்டத்தை கனவில் கண்டால் அரசு உதவிகள் கிடைப்பதாக சுட்டிக்காட்டும். வெற்று தானியம் அதாவது பதர்கள் கனவுல கண்டால் தன விரயம் ஏற்படும் என்பதை குறிக்கும். பலருடன் சேர்ந்து விருந்து உண்பது போல கனவு கண்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பதை குறிக்கும். பறப்பது போல கனவு காண்பவர்களுக்கு வாழ்வில் மிக உன்னதமான நிலையை அடைவார்கள். இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும் என அர்த்தம். பிணத்தை டெட் பாடி கனவுல கண்டால் பொருட்சேர்க்கை மிகுதியாகும் என்பதை குறிக்கும். புதையல் தேடுவது போல கனவு கண்டால் விரைவில் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட போகிறது என்று பொருள். பிறகு எதிர்பாராத மனிதர் ஒருவரிடமிருந்து உதவி பெற்று அதை சமாளிப்பீர்கள். புது துணி போடுவது போல கனவு கண்டால் புதிய சிக்கல்கள் உருவாகும். எதிர்பாராத வித்தியாசமான நிகழ்ச்சிகள் நடக்கும். மன அமைதி இல்லாமல் சிறு நாட்கள் இருப்பீர்கள். சில நாட்களுக்கு பிறகு யார் மூலமாவது நன்மை கிடைக்கும். பேன் தலையில் இருப்பது போல, தலையில பேன் இருப்பது போல கனவு கண்டால் ஏமாற்றம் நிச்சயம் உண்டாகும். பேய் கனவில் வந்தால் உங்களுக்கு மட்டும் தெரிந்திருக்கும் ரகசியம் ஒன்றை நினைத்து நீங்களே பயந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அந்த ரகசியத்தை மூடி மறைக்க வேண்டாம். யாரிடமாவது பகிர்ந்து கொள்ளுங்கள். மனிதர்களிடம் இல்லை என்றாலும் இறைவனிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். சரியா? மயானத்தை கனவில் கண்டால் காரிய தடங்கள் ஏற்படும் என்பதை குறிக்கும். மரணத்தை கனவில் கண்டால் குழந்தை பேறு கிட்டும். மலையை உடைப்பது போல கனவு கண்டால் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். உங்கள் செயலில் சுறுசுறுப்பு நிச்சயம் உண்டாகும். மலையிலிருந்து விழுவது போல கனவு கண்டால் ஏதோ பெரிய ஆபத்து உங்களை நெருங்கி வருவதாக அர்த்தம். எனவே எச்சரிக்கையாய் நடந்து கொண்டால் பாதகத்தில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மலை ஏறுவது போல கனவு வந்தால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். ஆரோக்கியம் மேம்படும். மனிதரின் எலும்பை கனவில் கண்டால், மனுஷங்களுடைய எலும்பை கனவுல கண்டால் மூதாதையர் வைத்து சென்ற சொத்து அவரை வந்தடையும் என்பது பொருள். மனதிற்கு பயமூட்டும் வினோதமான உருவம் உங்கள் கனவுல வந்தால் இதுநாள் வரை இருந்து வந்த சிக்கலும் சங்கடங்களும் கவலைகளும் நீங்கி நீங்கள் நிம்மதி அடைவீர்கள் என்று பொருள். மாமிசம் கொண்டு செல்வது போல கனவு வந்தால் கீர்த்தி உண்டாகும் என்பதை குறிக்கும். மாதுளை பழத்தை உண்பது போல கனவு கண்டால் கெட்ட நிகழ்வு ஏற்படும் என்பதை குறிக்கும். மிருதங்க ஒலியை கேட்பது போல கனவு கண்டால் விரைவில் திருமணம் கைகூடும். மிருதங்கம், தபேலா, மேளம் போன்ற தோல் கருவிகளை கனவில் கண்டால் நீங்கள் முதல் மனிதனாக ஆசைப்படுகிறீர்கள் என்று அர்த்தம். அந்த ஆசை நிச்சயமாக நிறைவேறும். முகத்தை கனவில் கண்டால், அதாவது முகத்தில் முத்தை கனவில் கண்டால் புகழ் உண்டாகும் என்பதை குறிக்கும். மேட்டில் இருப்பது போல கனவு கண்டால் பொறுப்புகள் அதிகரிக்கும். மேடான பகுதியில் இருப்பது போல கனவு கண்டால் பொறுப்புகள் அதிகரிக்கும். மொட்டை அடிப்பது போல கனவு கண்டால் தொழிலில் நஷ்டம் ஏற்படும் என்பதை குறிக்கும். இரத்தத்தை கனவில் கண்டால் பொருள் சேர்க்கை உண்டாகும். வண்டியை, ஏதாவது ஒரு வண்டியை கனவுல கண்டால் இன்பம் மற்றும் துன்பம் சரிபாதி அளவில் இருக்க போகுதுன்னு அர்த்தம். வங்கியில் பேங்க்கில் பணம் எடுப்பது போல் கனவு கண்டால் சுப செலவுகள் ஏற்படுத்தும். இத்துடன் கடன் வாங்கும் சூழ்நிலையும் உருவாகும். அதனால் செலவுகளை கட்டுக்குள் கொண்டு வருவது உங்களுக்கு நல்லது. வலிமை மிக்கவர்களை கனவில் கண்டால் பொருட்சேர்க்கை உண்டாகும். வாகனத்தில் பயணம் செய்வது போல கனவு கண்டால் பொழுதுபோக்கான விஷயங்களில் அதிகம் பங்கு கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். புகழின் உச்சிக்கே போவீர்கள். வாகனத்தை தள்ளி கொண்டு போவது போல கனவு கண்டால் பிரச்சனைகளில் இருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு சில நல்ல உள்ளம் படைத்தவர்கள் உதவி செய்ய முன் வருவார்கள் என பொருள். வேலையில் இருந்து நீக்கப்பட்டு விட்டது போல கனவு கண்டால் அவ்வாறான செயல் நிகழும் வண்ணம் வருங்கால உயர்வுகளும் பாதிக்கக்கூடும். விபத்து ஏற்படுவது போல கனவு கண்டால் கெடுதல் வரப்போவதாக அறிகுறி. ஆகவே கவனமாக இருந்தால் கெடுதலில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். வீணை ஓசையை கேட்பது போல கனவு வந்தால் சுப செய்தி வரும் என்பதை குறிக்கும். வீட்டில் சாம்பிராணி புகை போடுவது போல கனவு கண்டால் குடும்ப கஷ்டங்கள் விலகும். தொழிலில் இருந்து கடன்கள் அகற்ற நல்ல வழிகள் நிச்சயம் பிறக்கும். வெண்ணெய் உண்பது போல கனவு கண்டால் காதல், பாசம், அன்பு பரிமாற்றம் நிகழும். வெற்றியும் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டாகும். இறைவா, இதுவரைக்கும் இந்த கனவோட பலன்கள் மக்களுடைய நன்மைக்காக மட்டுமே பகிரப்பட்டது. ஆகையால் இறை சக்தியை உள்வாங்குங்க, இயற்கையோடு வாழுங்க. நல்ல நண்பர்களும் நல்ல உறவுகளும் என்றும் உங்களுக்கு துணை இருப்பாங்க. எதற்கும் கவலைப்பட வேண்டாம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.